அனைவருக்கும் வணக்கம். பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ் பாலா பேசுகிறேன். நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி ஷாப் வீடியோ கேட்டிருந்தீங்க. நீங்கள் கேட்ட மாதிரி பாருங்க, ஷாப் வீடியோ அப்டேட் பண்ணுறோம். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணுவாங்க. முடிஞ்சது பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். ரெண்டு மூணு நாளாக ஃபீவர், அதனால தான் வீடியோ கூட அப்டேட் பண்ண முடியல. உடம்பு பத்திரமா பார்த்துங்க. வெயிலுடைய தாக்கம் ரொம்ப ரொம்ப அதிகமாகுது. முடிஞ்ச அளவுக்கு தண்ணியை மட்டும் காய வச்சு வடிகட்டி குடிங்க. வெயிலுக்கு ஏற்ற மாதிரி நல்லா ஃப்ரூட்ஸ் கொஞ்சம் எடுத்துங்க. சிக்கனு நைட்டில் இந்த சிக்கன் ரைஸு, பரோட்டா அதெல்லாம் தொடவே தொடாதீங்க, அவாய்ட் பண்ணுங்க. அதுவும் இந்த பிராய்லர் கோழி சிக்கன்லாம் வந்து இந்த ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு தொடாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு உடம்புக்கு நல்ல சேஃப், சரிங்களா? இப்போதைக்கு நான் ஷாப் வீடியோ அப்டேட் பண்ணுறேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணுவாங்க. முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். நம்ம லொக்கேஷன் பாருங்கள், அலங்கார் பேக்கரி பக்கத்துலேயே ஆற்காடு பைபாஸ்னாலும் இது பாருங்க. நம்ம ஆஃபீஸ் ஆண்டியே வண்டி வந்து நிற்கும் பஸ்ஸு. ஃபோர்டு ஃபிகோ ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டு owner, titanium top model, A C power steering, power window, airbag, ஏபிஎஸ்னு வரும். பெட்ரோல் வேரியண்ட்டு ஒன்று முப்பத்தஞ்சு கொடுத்துடலாம். அதுவும் ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். ஷிஃப்ட்டு பாருங்கள், சூப்பரான வண்டி, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டே ஓனர் தான், டீசலு. கஸ்டமர் நாலு முப்பது கேட்டுங்கிறார். நேரில் வாங்க, நெகஷபிள் தான். முடிஞ்சளவுக்கு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா மூணு ஐம்பது வரைக்கும் லோன் கிடைக்கும் சார். ஒரு சூப்பரான வண்டி, டீசல் வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. இங்கே பாருங்க, அடுத்தடுத்து பஸ்ஸு வந்துகிட்டே இருக்கும். ஜெயிலோ பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு சார், டீசல் வண்டி. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு எண்பத்தஞ்சு கேட்டுங்கிறாங்க. இதுவும் ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். வோல்க்ஸ்வேகன் போலோ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டீசல் வண்டி. ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஒரு ரெண்டு நாற்பத்தஞ்சு கொடுத்துடலாம். அதுவும் ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். டாடா இண்டிகா விஸ்டா ரெண்டாயிரத்தி ஒன்பது, எஃப்சி அஞ்சு வருஷம் இது, இன்சூரன்ஸு ஒரு வருஷம், ஏசி ஒர்க்கிங்கோட குவாட்ரா ஜெட். நம்ம ஸ்விஃப்ட்டில் வர சேம் இன்ஜின். என்னோட ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் இருக்கும் பாருங்கள். வெறும் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். அதுவும் ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா நானோ ட்விஸ்ட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு, ஒரு சூப்பரான வண்டி. மைலேஜின் ராஜானே சொல்லலாம் சார். இருபத்தஞ்சி தாராளமாக கிடைக்கும். ஏசி ஒர்க்கிங்கோட பவர் ஸ்டேரிங் வரும், டிக்கி ஓப்பனு. நானோ ட்விஸ்ட்டுனாவே அதான் ஸ்பெஷலு, மிஸ் பண்ணாதீங்க. வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அதுவும் ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். ஷெவர்லெட்டு பீட்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டீசல், மைலேஜ் இதுவும் இருபத்தஞ்சு கிடைக்கும். வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஆல்டோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு சிங்கிள் ஓனர், வெறும் தொண்ணூறாயிரம் ஓடிக்கிற வண்டி. கிலோமீட்டர் எல்லாமே ஒரிஜினல், கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. ஒன்று தொண்ணூறு கேட்டுங்கிறாரு. இதுவும் ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். மாருதி ஜென் எஸ்டிலோ ரெண்டாயிரத்தி பதினொன்று, எஃப்சி இன்சூரன்ஸு லைவில் இருக்கிற வண்டி, ஒன்று அறுபது கொடுத்துடலாம். மாருதி வேகனர் ரெண்டாயிரத்தி அஞ்சு, எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் இயர் லைவில் இருக்குது. நாலு டயரு புது டயரு, ஏசி ஒர்க்கிங், கம்ப்ரஸர்லாம் இப்போ தான் புதுசாக மாற்றிக்கிறாங்க. ஒரு சூப்பராக இருக்கும். வெறும் தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
Fiat you know பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வண்டி, டீசல் லோக்கல் வண்டி சார். எஃப்சி இன்சூரன்ஸ் லைவில் இருக்கிற வண்டி, எண்பது ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஹுண்டாய் சாண்ட்ரோ பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி நாலு, எஃப்சி அஞ்சு வருஷம் ரினியூல் பண்ணியாச்சு. ஒரு சூப்பரான வண்டி, வெறும் எண்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஐ டென் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ஒன் பாயிண்ட் டூ கப்பா இன்ஜின், மேகனான்னு சொல்லுவாங்க. சூப்பரான வண்டி, ஏசி ஒர்க்கிங்கோட. இது கஸ்டமர் கோட்டிங் பார்த்தீங்கன்னா ஒன்று தொண்ணூத்தஞ்சு கேட்டுங்கிறாரு. இதுவும் ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். டாடா இண்டிகா விஸ்டா ரெண்டாயிரத்தி பதிமூணு, குவாட்ரா ஜெட்டு, ஷிஃப்ட்டில் வர same engine, T N twenty four நம்ம திரு இது கிருஷ்ணகிரி ரிஜிஸ்டர் வண்டி. கஸ்டமர் ரெண்டு பதினஞ்சு கேட்டுங்கிறாரு. இதுவும் ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். பென்ஸு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு சார். இது ரெண்டாயிரத்தி பதிமூணு, ஒரு நல்ல ஒரு லக்ஸரியான வண்டி. இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பாருங்கள், ஏழு ரூபா ஏழு ஐம்பது கம்மி வண்டியே கிடையாது. நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கோசம் ஆறு ரூபாய் இல்லை, ஆறை உடச்சி இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். என்னோடய ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் போகிறோம், பாருங்கள். ஹுண்டாய் கிரீட்டா ரெண்டாயிரத்தி பதினாறு, single owner, diesel, twenty five நம்ம திருவண்ணாமலை ரிஜிஸ்டர். கஸ்டமர் அஞ்சு தொண்ணூறு கேட்டுங்கிறாரு. இதுவும் ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். டாடா சுமோ ரெண்டாயிரத்தி ஏழு, இருபத்தி ஏழு எஃப்சி கரண்ட்டு, ரெண்டே ஓனர், வெறும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். இந்த சுமோ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு சுமோ விக்டா, ஒன்று பத்து கொடுத்துடலாம் சார். ஷவலட் என்ஜாய் மூணு வண்டி வந்துருக்குது இப்போ. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பதினாலு, செகண்ட் ஓனர், டீசல், ஏசி ஒர்க்கிங்கோட, நாலு டயரும் புது டயரு, மூணு இருபத்தஞ்சு கேட்டுங்கிறாங்க. இந்த வண்டியும் பார்த்தீங்கன்னா சேம் ரெண்டாயிரத்தி பதினாலு, செகண்ட் ஓனர், ரெண்டு தொண்ணூத்தஞ்சு கொடுத்துடலாம். ஜென்னு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரம் model, F C insurance live, diesel வண்டி, டிஎன் டுவெண்ட்டி த்ரீ நம்ம லோக்கல் வண்டி. ஏன்னா டீசல் வண்டி ரேரு கிடைக்காது. வெறும் அறுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இந்த என்ஜாய் ஒன்று இப்போ வந்து பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு சிங்கிள் ஓனர் வண்டி சார் இது. டிஎன் அறுபது, ஏசிலாம் நல்லா இருக்குது, வண்டி இன்ஜின் சூப்பராக இருக்குது. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு ஐம்பது கேட்டுங்கிறாரு. இதுவும் ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். இப்போதைக்கு இருக்கிற வண்டி நான் வீடியோ அப்டேட் பண்ணிட்டேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். எர்டிகா மட்டும் அட்வான்ஸ் ஆயிடுச்சு சார்.